ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். ஒரு சின்ன கிராமத்தில் லக்ஷ்மி என்றவங்க வடைக்கடை வச்சுருந்தாங்க. இவங்களது பெரிய கடைலாம் இல்லை, ஒரு ரோட்டோரமாக ஒரு மரத்துக்கு கீழே வடை சுட்டுன்னு இருப்பாங்க. இவங்க வடைலாம் சூப்பராக செய்வாங்க. ஒரு நாள் இவங்க வடை சுட்டுன்னு இருக்கும்போது ஒரு காக்கா பறந்து வந்து இவங்க வடையை தூக்கின்னு போயிடுச்சு. இவங்களுக்கு செம கோவம் வந்துச்சு. அந்த காக்காவும் அந்த வடையை தூக்கின்னு போய் ஒரு மரத்து மேலே வச்சுன்னு உக்காந்துக்குச்சு. அந்த காக்கா அந்த வடையை சாப்பிடாம வாயிலே வச்சுன்னு அந்த மரத்து மேலே உக்காந்துன்னு இருந்துச்சு. இதை ஒரு நரி பார்த்துச்சு. இந்த காக்காவை ஏமாற்றி இன்னைக்கு இந்த வடையை வாங்கிடலான்னு அந்த நரி அந்த காக்கா கிட்ட போச்சு.
காக்கா அக்கா, காக்கா அக்கா, உங்க வாய்ஸ் சூப்பரா இருக்கும், எனக்கோசரம் ஒரு பாட்டு பாடுறீங்களா அக்கா? ப்ளீஸ் அக்கா.
இப்படி அந்த நரி கேட்டதும் நம்ம வாய்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறானே அப்படின்னு சந்தோஷத்தில் அந்த காக்கா பாட ஆரம்பிச்சிச்சு. பாடும்போது அந்த வடையும் கீழே விழுந்துச்சு. இதான் சாக்குன்னு நரி தூக்கின்னு ஓடி போயிடுச்சு.
நம்மளை ஏமாத்திட்டானே இந்த நரி பையன், இன்னொரு வாட்டி ஏமாறவே கூடாது, வரட்டும் அவனுக்கு இருக்கு.
அன்னைக்கு அந்த காக்கா நல்லாவே ஏமாந்துருச்சு. நாம் ஒருத்தரை ஏமாத்தினா கண்டிப்பாக இன்னொருத்தர் நம்மளை ஏமாத்திடுவாங்க. யாரையும் ஏமாத்தாதீங்க. ஆனால் அன்னிலேருந்து அந்த காக்கா ரொம்ப உஷாராக இருந்துச்சு. இன்னொரு நாள் லக்ஷ்மி அவங்க கடையில் வடை சுட்டுன்னு இருந்தாங்க. அன்றைக்கும் அந்த காக்கா வந்து அந்த வடையை திருடின்னு போச்சு. இன்னைக்கு நம்ம ஏமாந்தோம், இன்னைக்கு நம்ம ஏமாறாமல் அந்த நரியை ஏமாத்தலான்னு அந்த காக்கா வடையை திருடின்னு போச்சு. அன்னைக்கு மாதிரியே அந்த வடையை சாப்பிடாம வாயில் வச்சுன்னு அந்த மரத்து மேலே உக்காந்துன்னு இருந்துச்சு. அந்த நரியும் பார்த்துட்டு இன்றைக்கும் இந்த காக்காவை எப்படியானா ஏமாத்திடலான்னு அங்கேருந்து வந்துச்சு.
ஐயோ பாவம், இன்னைக்கும் காக்கா ஏமாற போகுது, நினைச்சாலே சிரிப்பு வருது. காக்கா அக்கா, காக்கா அக்கா, இன்னைக்கு பாட்டு பாடுறீங்களா? உங்க வாய்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு அக்கா. அன்னைக்கு உங்க வடை கீழே விழுந்துச்சு, நான் எடுத்து கொடுக்கலான்னு எடுத்தேன், அதுக்குள்ள எனக்கு வேலை இருந்தது ஞாபகம் வந்துச்சா, அதான் ஓடி போயிட்டேன்க்கா.
பாட்டு தானே பாடணும் உனக்கு, இப்போ பாடுறேன் பாடுன்னு அந்த வடையை தூக்கி காலில் பிடிச்சின்னு பாட்டு பாடுச்சு அந்த காக்கா. என்னடா இது, காக்கா உஷாராயிடுச்சு இன்னைக்கு நினச்சின்னா அந்த நரியும் ஓடி போயிடுச்சு. அந்த நரி அன்னைக்கு ஏமாத்திச்சுன்றதுனால காக்காவும் இன்னைக்கு ஏமாத்திச்சு. நீங்கள் யாரையும் ஏமாற்றவும் ஏமாத்தாதீங்க, ஏமாறவும் ஏமாறாதீங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.